தமிழக பாஜகவில் பெரும் திருப்பம் நாளை annamalai முன்னிலையில் அரங்கேறுகிறது. தயாரா? திராவிட கட்சிகளின் முக்கிய தலைவர்கள், குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் திமுகவில் மறைந்த கருணாநிதியும் அதிமுகவில் மறைந்த ஜெயலலிதாவும் இருந்தபோது அவர்கள் நடத்திய பொதுக்கூட்டத்தில் அவர்களுக்காகவே பல லட்சம் தொண்டர்கள் கூட்டம் பிளறிக் கொண்டு வரும். அவர்களின் பேச்சுக்கள் லட்சோப லட்சம் தொண்டர்களுக்கு வேத வாக்காக இருந்தது. அவர்களின் மறைவுக்கு பிறகு ஓ பி எஸ், எடப்பாடி பழனிசாமி மற்றும் திமுகவின் தலைவர்கள் பொதுக்கூட்டத்தில் பேச்சை கேட்க பணம் கொடுத்து கூட்டத்திற்கு அழைத்து வரப்பட்ட காலம் வந்துள்ளது. அந்த அளவுக்கு திராவிட கட்சிகள் மீதான நம்பிக்கை தொண்டர்களிடையே சரிய தொடங்கிவிட்டது. இந்த நிலையில் கருணாநிதி மற்றும் ஜெயலலிதாவின் பேச்சை கேட்க எப்படி ஒரு கூட்டம் முண்டியடித்ததோ அதுபோன்ற ஒரு விஷயத்தை தற்போது தமிழகத்தில் பாஜக மாநில தலைவர் annamalai கொண்டு வந்திருக்கிறார். அவரின் பேச்சை கேட்க குறிப்பாக இளைஞர்கள் அணி திரண்டு வருகின்றனர். annamalai மக்களிடையே அணுகுமுறை தற்போது அனைவராலும் விரும்பப்பட்டு வருகிறது. அந்த அளவுக்கு annamalai மற்றும் பொதுமக்களுடனான பந்தம் ஊன்றி வருகிறது என்றே சொல்லலாம். மேலும் annamalaiயின் பேச்சும் நடவடிக்கைகளும் இளைஞர்களின் மத்தியில் வரவேற்பை பெற்றிருக்கிறது. மாற்று கட்சிகளிலிருந்து பாஜகவை நோக்கி நிர்வாகிகள் முதல் தொண்டர்கள் வரை வரத் தொடங்கியுள்ளனர். இதனால் பாஜக தமிழகத்தில் மூன்றாவது பெரும் கட்சியாக வளர்ந்து வருகிறது என்றே சொல்லலாம். இதில் ஒரு படி மேலாக சரத்குமாரின் சமத்துவ மக்கள் கட்சியை கலைத்துவிட்டு பாஜகவில் இணைத்துக் கொண்டார். இதுபோன்று பல்வேறு கட்சிகள், அமைப்புகள் பிரதமரின் நம்பிக்கை அரசியல் மற்றும் annamalaiயின் உண்மை பேச்சுகள் அனைத்தும் ஈர்க்கப்பட்டு பாஜகவில் தங்களை இணைத்துக் கொள்ள முடிவு செய்திருப்பதாகவே தெரிகிறது. இந்த நிகழ்வுகள் அனைத்தும் வரும் ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு நடைபெறும் எனவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் தமிழக பாஜக மாவட்ட தலைவர்களின் ஆலோசனை கூட்டம் சென்னையில் நடக்கிறது. இந்த கூட்டத்தில் மாநில தலைவர் annamalai பங்கேற்று பல்வேறு ஆலோசனைகளை வழங்க இருப்பதாக கூறப்படுகிறது. நாடு முழுவதும் மக்களவை தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. தற்போது ஆறாம் கட்ட தேர்தல் முடிவடைந்திருக்கும் நிலையில் ஏழாம் கட்ட தேர்தல் ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெற உள்ளது. ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற இருக்கிறது. மக்களவை தேர்தல் தமிழகத்தில் நிறைவடைந்தவுடன் கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் பாஜக மாநில தலைவர் annamalai பரப்புரை செய்தார். குறிப்பாக அவரை அனைத்து பகுதிகளிலும் பரப்புரை மேற்கொள்ள விரும்பப்பட்டனர் என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு தமிழகத்தில் மட்டுமின்றி அனைத்து மாநிலங்களிலும் செல்ல பிள்ளையாகவே மாறிவிட்டார் annamalai. இந்த சூழலில் தமிழக பாஜக சார்பில் கட்சி நிர்வாகிகள் கூட்டத்திற்கு மாநில தலைவர் annamalai அழைப்பு விடுத்திருக்கிறார்.
பாஜக மாநில தலைவர் annamalai தலைமையில் நடைபெற இருக்கும் இந்த கூட்டத்தில் பாஜக மாநில நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள், அணித்தலைவர்கள், வேட்பாளர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்க இருக்கின்றனர். குறிப்பாக மாநில பொறுப்பாளர்கள், நாடாளுமன்ற தேர்தல் குழு, மாவட்ட தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் பல முக்கிய முடிவுகள் எடுக்கப்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் நடைபெற இருக்கும் கூட்டம் தேர்தலுக்கு பின் நடைபெற உள்ள முதல் பாஜக நிர்வாகிகள் கூட்டம் என சொல்லப்படுகிறது. இந்த கூட்டத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் குறித்து மற்ற கட்சிகள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.